கோவை மாநகராட்சி 86வது வார்டிற்கு உட்பட்ட அன்பு நகர், பொன்விழா நகர், அருள் நகர், சூப்பர் கார்டன் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகள் குப்பை நகரமாக மாநகராட்சியால் உருவாக்கப்பட்டு வருகிறது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தினமும் பல ஆயிரம் டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு அன்புநகர் குப்பை கிடங்கில் மலை போல் குவித்து வருகின்றனர். குப்பைகளை தரம் பிரிக்கும் மையம் தகர கொட்டகையில் செயல்படுகிறது. இங்கு குப்பைகளை தரம் பிரித்து பைண்ட் செய்கின்றனர். நஞ்சு வாடையில் பிஞ்சுகளின் விளையாட்டு கூடமாகவும் குப்பை கிடங்கு உள்ளது. வடமாநில மக்களின் குழந்தைகள் தங்களுக்கான விளையாட்டு மைதானமாக குப்பை கிடங்கை பயன்படுத்தும் அவலம் தொடர்கிறது. உண்பதும் இங்குதான், உறங்குவதும் இங்குதான். இம்மக்கள் இரவு பகல் பாராமல் குப்பைகளை தரம் பிரிக்கும் பணியில் உயிரை பணயம் வைத்து ஈடுபட்டு வருகின்றனர். குப்பையிலிருந்து கிளம்பும் கடும் துர்நாற்றம், மழை பெய்தால் கிளம்பும் நச்சு வாயுக்கள் குடியிருப்பு வாசிகளுக்கு பல்வேறு சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தி வருகிறது.
அன்பு நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அன்பு நகர் 5வது வீதியில் தான் எங்கள் வீடு. இதுதாங்க எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது, சரிங்களா? இப்போது ஸ்மார்ட் சிட்டி கோயம்புத்தூர் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்துட்டான்னா இது வந்து கோயம்புத்தூரோட இன்னொரு ஃபேஸாட்டம் ஆயிருச்சு. இங்கே எவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம் தெரியுங்களா? அது எனக்கு கவுண்ட் பண்ணவே முடியல. அவ்வளோ வீடு இருக்குது, எவ்வளோ குழந்தைகளை நாங்கள் வச்சுருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் இதுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே என்ன நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணி தீ வச்சு விட்டா என்ன சொல்கிறாங்க, ஏர் பொல்யூஷன் ஆகுது அப்படின்னு. ஏர் பொல்யூஷன்னா என்னங்க? நாங்கள் இவங்க பொல்யூஷனை பற்றி ஃபஸ்ட்டு பேசினா ஆப்போசிட்லேயே இருக்குது லேண்ட் பொல்யூஷனு. எங்களை அங்கே குடிக்கிற தண்ணியில் தண்ணி கலங்கலாக வருது, டிச்சு தண்ணி கலந்து வருது. எங்களோட போர் தண்ணி நாங்கள் எத்தனை போர் மாற்றி போட்டோம், அதெல்லாம் தானே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஒரு பீப்புளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அது பேர் பொல்யூஷனு. நாங்கள் பொல்யூஷனில் இல்லைங்க, எங்களுக்கு பக்கத்தில் தான் பொல்யூஷன் இருக்குது. எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம், எடுத்துட்டோன்னா எங்களுக்கு ரொம்ப இதுதான். விடிவு கண்ட ஆட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்ததுன்னா எங்களுக்கு இதனால் ஒரு விடிவு வேணும். ஸ்மார்ட் சிட்டின்ற ஒரு பேருக்கு இது வந்து ஒரு கரும்புள்ளியாக தெரியுது. இது எடுத்துட்டாங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி இதை வந்து நாங்கள் ஏற்றுக்குவோம். இல்லைன்னா ஸ்மார்ட் சிட்டின்லாம் சொன்னான்லாம் சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. என் குழந்தைக்கு 1.5 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் நான் ஒரு ஸ்கின் டிசீஸ் ஆகி நான் எந்தெந்த டாக்டர்கிட்ட எல்லாம் போய் கன்சல்ட் பண்ணி ஒன்றுமே முடியலை. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா அதுவே சரியாயிரும் அப்படி தான் நான் பார்த்துட்ருக்குறேன். இதனால 2 உயிரே போயிருச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டோம். இனி நாங்கள் என்ன செய்வோன்னா நாங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நடு ரோட்டில் உட்காந்து என்ன எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணி இதனால் என்ன விளைவு வரும்னு எங்களால் சொல்ல முடியல.
ஆஸ்துமா, சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சமீபத்தில் இருவர் இறந்துவிட்டதாக குடியிருப்பு வாசிகள் குமுறுகின்றனர். கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பில் வேகமாக நடக்கிறது. எனினும் 86வது வார்டு தென்பகுதி மோசமான குடியிருப்பு பகுதியாக மாநகராட்சியால் மாற்றப்பட்டு வருவது வேதனைக்குரியது. குப்பை கிடங்கை ஆள் நடமாட்டம் மற்றும் வன விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி மாநகராட்சி அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்டோர் பலமுறை புகார் கூறியும் பயனில்லை.
இப்போ இந்த குப்பை கிடங்கை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு இதில் ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, ஒவ்வொரு ஊர்லேருந்து வண்டி வருது. கர்நாடகா, பெங்களூரு, என்னென்னமோ ஊர். அந்த இது ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து வருது. நைட்டு வர்றாங்க, பகல் வர்றாங்க, விடிய காலையில் 4 மணிக்கு வண்டி வருது. ஒவ்வொரு வண்டியிலும் வந்து குப்பை கொட்டிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களோட குப்பை கூடி போகிறதில்ல. மற்ற மாநிலத்திலேருந்து மற்ற ஏரியாவிலேருந்து இருக்கிற குப்பைங்க தான் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. இதனால வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான உடல்நிலை பிரச்சனை வருது. முந்தானத்துக்கு மழையில் வந்து நல்ல மழை வந்தனால இந்த ரொம்ப ஸ்மெல்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த தள்ளு வண்டி போட்டு ஒரு அண்ணன் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. வெங்காயம் தான் அவங்க வந்து இன்றைக்கி வியாபாரம் பண்ணால் தான் அவங்களுக்கு நாளைக்கு சாப்பாடுங்கிற நிலமையில இருக்காங்க. அவருக்கு ரொம்ப முடியாமல் பல்ஸ் கம்மியாகி ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வந்தாங்க. இதை நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
குப்பையால் பாதிக்கப்பட்ட அன்பு நகர், பொன்விழா நகர், அருள் நகர், சூப்பர் கார்டன் உள்ளிட்ட குடியிருப்பு வாசிகள் குப்பைக்கு குட்பை சொல்ல மறுக்கும் மாநகராட்சியை கண்டித்து பலகட்ட போராட்டங்களை நடத்த முடிவு செய்துள்ளனர்.